இந்த இதிகாசமான மகாபாரதத்தில் ஒரு போர்வீரன். அவர் குரு பரம்பரையின் இளம் மற்றும் வீரம் மிக்க போர்வீரர், அர்ஜுனனுக்கு மூன்றாவது பாண்டவ சகோதரர் மற்றும் சுபத்திரை, தெய்வங்களான கிருஷ்ணர் மற்றும் பலராமர்களின் சகோதரி. சக்தி வாய்ந்த இராணுவ அமைப்பான சக்ரவியூஹாவிற்குள் நுழைவதற்கான நுட்பத்தை அறிந்திருந்த அவரது தந்தையுடன் சில நபர்களில் அவரும் ஒருவர். பாண்டவர்கள் அவர்களின் உறவினர்களான கௌரவர்களால் 13 ஆண்டுகள் நாடுகடத்தப்பட்டதால் அபிமன்யு துவாரகையில் அவரது தாய்வழி குடும்பத்தால் வளர்க்கப்பட்டார். அவரது தந்தை திரும்பிய பிறகு அவரது திருமணம் மத்ஸ்ய ராஜ்யத்தின் இளவரசி உத்தராவுடன் ஏற்பாடு செய்யப்பட்டது. குருக்ஷேத்திர போரின் போது பாண்டவர் தரப்பில் அபிமன்யு முக்கிய பங்காற்றினார். போரின் 13வது நாளில் பாண்டவர்களை தோற்கடிக்கும் முயற்சியில் சக்ரவியூகத்தை கட்ட கௌரவ வீரர்கள் ஒன்று சேர்ந்தனர். அர்ஜுனன் போர்க்களத்தின் மற்றொரு பக்கத்திற்குச் செல்ல வற்புறுத்தப்பட்டதால் அபிமன்யு ஒருவனால் மட்டுமே அந்த அமைப்பில் வெடித்து கௌரவ வீரர்களை எதிர்கொள்ள முடிந்தது. அந்த நேரத்தில் 6 மகாராத்திகள், சக்தி வாய்ந்த வீரர்கள், கர்ணன், துரியோதனன், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், துஷாசன், ஜெயத்ரதன் மற்றும் சகுனி, பல க்ஷத்திரிய குறியீடுகளை மீறி அவர் மீது ஒரே நேரத்தில் தாக்குதல்களை நடத்தினர். மேலும் அவர் 16 வயதில் நியாயமற்ற முறையில் கொல்லப்பட்டார். அவரது மரணம் காவியத்தின் மிகவும் சோகமான நிகழ்வுகளில் ஒன்றாக உள்ளது. அபிமன்யுவின் மரணத்திற்கு பிந்தைய மகன் பரீட்சித் குரு பரம்பரையை அழிவிலிருந்து காப்பாற்றினார். மேலும் மகாபாரதம் மற்றும் பாகவத புராணம் இரண்டிலும் கொண்டாடப்பட்ட ஒரு நன்கு அறியப்பட்ட மன்னரானார்.